அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு கீழ் வீடு, ஒரு சின்ன பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கபோர்டு ஒர்க் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 4500 ரூபா மட்டும்தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். வீடு நீட்டாக இருக்குது. சின்ன வீடுனாலும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு கீழ் வீடு. லொக்கேஷன் மதுரை ஒத்த கடைக்கு பக்கத்தில் வரும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஒரு வாஷ் பேசன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் அட்டாச்சாக வச்சுருக்காங்க.